ஹலோ வீவர்ஸ், ஆயிரம் முறை தொடர்ச்சியாக கார்த்திகை தீபத்தன்று நீங்க உங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றி வைத்து அந்த சிவனை வழிபாடு செய்து கொண்ட புண்ணியத்தை நாளைய ஒரே நாள்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, நாளைய நாள் உங்களுடைய வீடுகளில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு எத்தனை விளக்குகள் ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அந்த விளக்குகள்ல பாத்தீங்கன்னா வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் கலக்கி விட்டு வாங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய வகையில பல நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. செல்வ சேர்ப்பானது ஏற்படுவதோடு குபேரருடைய முழுமையான ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ச்சியாக நீங்களும் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருமே கார்த்திகை தீபத்தன்று விடாமல் தொடர்ச்சியாக ஆயிரம் முறை நீங்க விளக்கேற்றி வைத்து அந்த சிவபெருமான தரிசனம் செய்து கொண்ட புண்ணியமும் பாக்கியமும் நாளைய ஒரே நாள்ல இந்த எண்ணெயில இந்த பொடியை கலப்பதன் மூலமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்க கொடுங்க. எனவே நம்முடைய தலையெழுத்தையே நமக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான பொடியானது என்ன அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த பொடியானது என்ன, மேலும் நாளைய தினத்துல எந்த நேரத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த திருக்கார்த்திகை தீப நன்னாளானது வரப்போகிறது. அதாவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அந்த மலை உச்சியில பாத்தீங்கன்னா தீபமானது ஏற்றப்பட உள்ளதுங்க. ஜோதி ரூபத்துல சிவபெருமான் நமக்கு காட்சி தரப்போகிறார். அதனை தொடர்ந்து சரியாக நம்முடைய வீடுகள்லையும் பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல வீடுகள்ல தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமான நம்முடைய வீட்டிற்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம அழைத்துட்டு வர போகிறோம். நாம ஏற்றி வைக்கக்கூடிய இந்த தீபத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம கலந்துட்டு வந்தா போதுங்க. அதுதான் பாத்தீங்கன்னா மருதாணி இலை பொடி. அதாவது மருதாணி இலையை காய வச்சு அதை பொடியா செஞ்சு அந்த பொடியை தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெயில கலக்க போகிறோம். இப்படி உங்களுக்கு பாத்தீங்கன்னா மருதாணி இலை எங்க வீட்டு பக்கத்துல இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட் இது மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஹென்னா பொடி, அதாவது மருதாணி இலை பொடி அப்படின்னு சொல்லி கடையில விற்பாங்க. நீங்க அதை கூட வாங்கிட்டு வந்து இந்த பூஜையில பயன்படுத்தலாம், தவறு கிடையாதுங்க. இன்றைய நாளே பாத்தீங்கன்னா இந்த பொடி எங்கு இருந்தாலுமே அதை வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. அதனாலதான் இந்த பதிவை ஒரு நாளுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா நான் கொடுத்திருக்கேன். இந்த வீடியோவை பார்த்த உடனேயே மருதாணி இலை பொடியை நீங்க வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இந்த மருதாணி இலையில பாத்தீங்கன்னா அவ்வளவு சக்தியானது இருக்குங்க. மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யமானது நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல செல்வ வளத்தையும் பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க செய்துட்டு வரலாங்க.
நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அசைவ உணவுகளை சமைக்க கூடாதுங்க. சைவ உணவுகளை மட்டும்தான் வீட்டுல சமைக்க வேண்டும். இந்த விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா பெண்கள் நாளைய தினத்துல யார்கிட்டையும் எந்த பொருளையுமே பாத்தீங்கன்னா கடன் வாங்காதீங்க. ஏன்னா இந்த நாள் பாத்தீங்கன்னா சுபமான நாளாக இருக்கு. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே பல மடங்கு நமக்கு பெருக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதனாலதான் இந்த நாட்கள்ல நம்ம நல்லதை செய்யும் போது நமக்கு ஆயிரம் மடங்கு அதனுடைய பலனும் புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கடன் வாங்குவதை தவிர்த்து விட்டு பல நல்ல விஷயங்களை பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல செய்துட்டு வாங்க. மேலும் சரியாக ஆறு மணி அளவுல திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிய பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்லையும் விளக்கேற்றி வச்சிடுங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப நன்னாள் அன்று ஒவ்வொரு வீடுகளிலுமே இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது சிறப்புங்க. இந்த விளக்குகள்ல பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு விளக்கையும் சேர்த்து ஏற்றி வைத்து விடுங்க. அதாவது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி வச்சிட்டீங்க இல்லையா, அதன் பிறகு பாத்தீங்கன்னா எப்போதுமே கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது பாத்தீங்கன்னா வீட்டு நிலவாசப்படியில இருந்து தான் பாத்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி வந்து பூஜை அறை வரைக்கும் வைக்க வேண்டுங்க. ஏன்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பூஜை அறையில ஏற்றியதுக்கு அப்புறமேட்டு தான் பாத்தீங்கன்னா நிலவாசப்படி வரைக்கும் போறாங்க. இப்படி நம்ம ஏற்றி வைக்க கூடாதுங்க. அதாவது நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து ஜோதி ரூபத்துல காட்சி தந்து கொண்டு இருக்கார் இல்லையா, சோ அவரை பாத்தீங்கன்னா நம்ம நிலவாசப்படியில இருந்து வீட்டிற்குள்ள நம்ம அழைத்துட்டு வரணும். சோ அதற்காக பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம நிலவாசப்படியில இருந்து நம்ம தீபத்தை பாத்தீங்கன்னா ஏற்றி வைத்துட்டு வர வேண்டுங்க. அப்படி நீங்க எண்ணெயிலேயோ இல்லைன்னா நெய்யிலேயோ ஏற்றி வைத்த அந்த விளக்குல பாத்தீங்கன்னா கொஞ்சமா பாத்தீங்கன்னா நான் இந்த மருதாணி இலை பொடி சொன்னேன் இல்லையா, இதையுமே துளுண்டு பாத்தீங்கன்னா சேர்த்து அப்படியே அந்த தன்னை எண்ணெயில விட்டுருங்க. நீங்க எப்போதும் போல பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றலாம். நிலவாசப்படியில ஒரு விளக்குக்கு இப்படி பண்ணுங்க. அதே போல உங்க வீட்டு பூஜை அறையில பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்குகள் ஏற்றி வைத்தாலுமே இந்த நாள் பாத்தீங்கன்னா அகல் விளக்குல நம்ம கட்டாயமாக தீபம் ஏற்ற வேண்டியது அவசியம் இல்லையா. ஸோ அப்படி நம்ம ஏற்றி வைத்து இருக்கின்ற அந்த அகல் விளக்குலையும் பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சமா மருதாணி இலை பொடியை பாத்தீங்கன்னா சேர்த்து நம்ம பாத்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வச்சிடணுங்க. இவ்வளவு தாங்க, ரொம்பவே சிம்பிள். நம்ம ஏற்றக்கூடிய விளக்குல எண்ணெயில கொஞ்சோண்டு பாத்தீங்கன்னா இந்த வந்து மருதாணி இலை பொடி, அதாவது ஹென்னா பொடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஹென்னா பவுடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. சித்த மருத்துவ கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வாங்கி அந்த பொடியை கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் அப்படியே பார்த்தீங்கன்னா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெயோடு அந்த நறுமணமும் சேர்ந்து வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா பரவி இருக்குங்க. வீட்டில் நல்ல நறுமணமானது இருக்கும்போது மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யமும் நிறைந்து நமக்கு செல்வ செழிப்பிற்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நாளைய தினத்துல நீங்க எத்தனை தீபம் ஏற்றி வைத்தாலும் சரிங்க, இந்த ஏற்றி வைக்கக்கூடிய தீபங்கள்ல இரண்டு விளக்குகள்ல இந்த ஒரு மருதாணி இலை பொடியை மட்டும் மறக்காம பாத்தீங்கன்னா கலந்து விட்டுருங்க.
அவ்வளவு புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாராலையுமே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் முறை பார்த்தீங்கன்னா நம்மளால கார்த்திகை தீபத்தை வந்து அனுஷ்டிக்க முடியாது. ஏன்னா மனுஷனுடைய ஆயுள் காலமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா? இருந்தாலுமே நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறை தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அனுஷ்டித்து வருவாங்க. ஸோ அப்படி நம்ம ஆயிரம் முறை, அதாவது நாமளும் நம்முடைய அடுத்த சந்ததியினர் சந்ததியினர் இல்லைன்னா நம்முடைய முன்னாடி சந்ததியினர் எல்லோருமே ஏற்றி வச்சிருப்போம் இல்லையா? ஆயிரம் முறை தொடர்ச்சியாக விடாமல் நம்ம தீபமேற்றிய பலனும் புண்ணியமும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல இது போன்று ஹென்னா பொடியை நம்ம கலக்கும் போது நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நாளைய நாள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க பரிபூரணமாக புரிந்து இருப்பீங்க. அதோடு நாளைய தினத்துல நம்முடைய வீடுகளில் நம்ம தீபம் ஏற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்று ஏகப்பட்ட நன்மைகளானது பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்கு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான நாளை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இதெல்லாம் சும்மா வீடியோக்காக சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சு தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த அசால்ட்டா விட்டுறாதீங்க. எப்படி பார்த்தாலும் நாளைய தினத்துல நீங்க தீபம் ஏற்றுவது இயல்பான ஒரு விஷயம். அந்த தீபத்துல வெறும் ஒரு நொடி பொழுது கூட ஆகாதுங்க. இந்த ஒரு மருதாணி பொடியையும் சேர்த்து தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க பரிபூரணமாக பாத்தீங்கன்னா உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. மேலும் கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டுல இந்த ஐந்து தீபங்களை ஏற்றுவது குடும்பத்தை பாத்தீங்கன்னா செழிப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து விதமான நன்மைகளையுமே நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். இது பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகத்தில் எங்கு நிறைந்து இருக்கக்கூடிய இறைவன் நமக்குள் ஆத்மாவாக உறைந்து இருக்கிறான் என்பதை உணர்த்தக்கூடிய தத்துவமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடப்படுவது வழக்கங்க. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவாக காட்சியளித்த தினம் என்பதால சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக தான் அனைவருமே நம்முடைய வீடுகளிலுமே நம்ம தீபமேற்றி வழிபடக்கூடிய வழக்கமானது இருக்கின்றது. திருவண்ணாமலையில மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் வீடுகள்ல தீபம் ஏற்றக்கூடிய வழக்கமானது இருக்குங்க. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் அவங்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறையினருடைய பாவங்கள் நீங்கி முக்தியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா பாவங்கள் அப்படிங்கிறது நாம செய்யறது மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பாத்தீங்கன்னா துரத்தி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அனைத்து விதமான பாவங்களையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு தலைமுறையுடைய பாவத்தையும் நீக்கி தரக்கூடிய சக்தி கொண்ட ஒரு நாள் அப்படின்னா அது இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த நாளை பார்த்தீங்கன்னா நீங்க தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்களுடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. இத்தகைய சிறப்புமிக்க இந்த கார்த்திகை தீப திருநாள் நாள்ல வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டினை செய்வதால் கேட்பதும் பார்த்தீங்கன்னா அனைத்துமே பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவன் கிட்ட நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விஷயமுமே நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய அருளுமே முழுவதுமாக கிடைக்குங்க. வீட்டில் செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் அன்று வீட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இவற்றில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இது தவிர வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி மாடத்திற்கு முன்பாகவோ இல்லைனா பூஜை அறையிலேயோ சிவபெருமான் படத்திற்கு முன்பாகவோ ஐந்து விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட முறையில பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்ற வேண்டுங்க. இதன் மூலமாக இன்னுமே அதீதமான நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இதற்கு முதலில் ஆறு வெற்றிலைகள், நான்கு சிறிய மண் அகல் விளக்குகள், ஒரு பெரிய அகல் விளக்கு ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்திற்குமே மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேண்டும். பிறகு ஐந்து வெற்றிலைகளை காம்பினை கிள்ளிவிட்டு அவற்றின் மீது ஐந்து அகல் விளக்குகளை வைத்து நம்ம ஏற்ற வேண்டும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியிலையும் மற்ற நான்கு சிறிய அகல் விளக்குகளும் நான்கு புறமும் இருக்கும்படியாக நம்ம வைக்க வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளுக்கு முன்பாக ஆறாவது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து அதற்கு குங்குமம் தொட்டு வைத்து அருகம்புல் பூ வைக்க வேண்டுங்க. இப்படி நாம சிறப்பாக நம்ம செய்துட்டு வருகின்ற பட்சத்துல முழுமையாக அந்த சிவபெருமானுடைய ஆசிர்வாதமானது கிடைக்க கொடுங்க. நாளைய தினத்துல நீங்க ஏற்றக்கூடிய விளக்குகள்ல இந்த ஒரு மருதாணி பொடியை மட்டும் கலந்து தீபத்தை ஏற்றி வைத்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு செல்வ செழிப்பானது கிடைக்கும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.